ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். TipsLavanya சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ரெசிபி செஞ்சு காமிச்சிருக்கோம். பன்னீரை வச்சு பன்னீர் பெப்பர் மசாலா சிம்பிளாக டேஸ்ட்டாக செஞ்சு காமிச்சிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
paneer pepper masala பண்ணுறதுக்காக நான் நூறு கிராம் பன்னீர் எடுத்துருக்கிறேன். இது கூட கால் கப்பு தயிர் ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு போட்டுட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பன்னீர், தயிர், மசாலா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிறபடி எல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் கொஞ்சமாக எலுமிச்சம்பழம் சாறு புழிஞ்சு விட்டுக்கோங்க. இதை புழிஞ்சோடனே இந்த பன்னீரோட நல்லா கலந்து வச்சுருங்க. அடுத்து அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு இதில் ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா அரை ஸ்பூன் சீரகம், ரெண்டு ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு பட்டை, கால் ஸ்பூன் மிளகு போட்டுட்டு இது எல்லாத்தையும் தாளிச்சதுக்கு அப்புறமா நம்ம கலந்து வச்சுருக்கிற பன்னீரை போட்டுடலாம். பன்னீரை போட்டுட்டு அந்த எண்ணெயிலே பன்னீரை நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. பன்னீரை வதக்கிட்டு ஒரு மூடியை போட்டு மூடி ஒரு ஏழு நிமிஷம் வேக விட்டுருங்க. ஏழு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லாம் நல்லா வெந்திருக்கும். இது கூட ஒரு ரெண்டு பச்சை மிளகா, அரை ஸ்பூன் மிளகுத்தூள் தூவி விட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கோங்க. கடைசியாக மேலே கொஞ்சோண்டு கொத்தமல்லி இலையை தூவி விட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு இதை சப்பாத்தியோடு வச்சு சாப்பிட்டு பாருங்களேன். இதோட டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலில் இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.